Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் ஒரு மருத்துவ மூலிகை செடி தான் நிறைய காய்ச்சிருக்கு. இதுக்கு பேர் ஆனைத்திப்பிலின்னு சொல்லுவாங்க, லாங் பெப்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு சளி தொல்லையெல்லாம் தீக்கும். இதை ரசம் வச்சு சாப்பிட்லாம். இதை பொடி பண்ணி நம்ம தேனில் வந்து குழச்சி நம்ம அப்படி சாப்பிட்லாம். அப்படின்னா சளி ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆயிரும். சின்ன பிள்ளைங்களுக்கும் அப்படி கொடுக்கலாம். நம்ம தோட்டத்திலேயே நல்லா வளர்ந்துருக்கு, நிறைய காய்ச்சிருக்கு. இதை வந்து பச்சையாக இருக்க சமயம் ரசம் வைக்கலாம். காஞ்ச பிறகு காய போட்டு பொடி பண்ணி நம்ம வந்து அதுக்கு பிறகு சாப்பிட்லாம். இது வந்து இம்யூன் பவர் கூடும். நெஞ்சு சளி, நாள்பட்ட நெஞ்சு சளியெல்லாம் ஈஸியாக போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.